IBC Tamil நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஸ்ரீலங்காவில் என்ன நடக்கு என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு நாம் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இருக்கா என்ற மிகப்பெரிய கேள்விகள் எழுகிறது. ஏனென்றால் துப்பாக்கிச் சூடு என்பது ஆங்காங்கே நடைபெறுவதை நாம் கேட்டிருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம், பார்த்திருக்கோம். இதையும் தாண்டி அண்மையில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவம் எல்லோருக்கும் தெரியும். கடந்த 19ஆம் தேதி புதன்கிழமை அன்று நீதிமன்ற வளாகத்துக்குள் ஒரு துப்பாக்கிச் சூடு, அதுவும் நீதிமன்ற கூண்டில், பாதுகாப்பு கூண்டில் ஒரு துப்பாக்கிச் சூடு நடைபெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் ஸ்ரீலங்காவில் மிக பேசு பொருளாக இருந்த ஒரு விடயம், கொஞ்சம் அச்சத்தை தரக்கூடிய பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கி இருந்தது. இதையும் தாண்டி சர்வதேசத்துல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. அதுக்கும் அந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் இல்லாட்டி பலியானவர், கொல்லப்பட்டவர் யார் என்ற மிகப்பெரிய கேள்வி எல்லோருக்கும் தெரியும். உலக பாதாள குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படுகின்ற கனேமுல்ல, அதாவது சமரரத்ன என்ற நபர் தான் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் சார்ந்து ஏகப்பட்ட விசாரணைகள், அந்த உடனடியாக அந்த சம்பவ இடத்துக்கு காவல்துறை அதிபர் விரைந்து வந்திருந்தார். அதனை அடுத்து உடனடியாக நீதிமன்றத்தினுடைய அந்த வளாகமானது விசேட அதிரடிப்படையினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வந்திருந்தது. விசேட அதிரடிப்படையினர் ஏராளமானோர் அங்கு குவிக்கப்பட்டிருந்தார்கள். விசாரணை என்பது தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இது நாட்கள் சென்று செல்ல சொல்ல அந்த கனேமுல்ல சஞ்சீவனுடைய சடலத்தை யார் பெறுவது என்கின்றதுல மிகப்பெரிய கேள்விகள் இருந்தது. சகோதரி பெறுவாரா, தாய் பெறுவாரா, இல்லாட்டி வேறு யாரும் உரிமை கொண்டாட வரவில்லை, அது சார்ந்த ஒரு விசாரணை இடம்பெற்றது. அதையும் தாண்டி எவ்வாறு இவர் இறந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். மாறு வேடமத்துல வந்து சட்டத்தரணிகள் போன்று உடை அணிந்து இன்னும் ஒருவர் அந்த துப்பாக்கியை கொண்டு வருவதற்கு உதவி செய்து, அதுவும் சட்ட புத்தகத்துக்குள்ள நம்ம திரைப்படங்கள்ல பார்ப்பது போல சினிமா பாணியிலெல்லாம் அந்த சம்பவம் அரங்கேறி இருந்தது. இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் எங்களுக்கு வருகின்ற பின்னணியில இப்ப அது சார்ந்தான 8 பேர், கனேமுல்ல சஞ்சீவ சார்ந்து 8 பேர் வந்து சந்தேக நபர்கள், அந்த கொலையோடு தொடர்புடையவர்கள் சார்ந்து 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கைதுகளின் பின்னால் எல்லாரும் கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலையில் இருக்கிறார். யார் யாரெல்லாம் மாட்டுப்பட போகின்றார்கள், இதுல மிக முக்கியமானவர்கள் யாராவது சிக்கிடுவார்களா, ஏன் இவர் உடனடியாக கொல்லப்பட்டார் என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழல்ல பல விடயங்களை காவல்துறை பிரிவுல இருந்து முன்னுக்கு வெளிவந்திருக்கிறது. அதே போன்று அடுத்தடுத்து நடைபெற்ற அடுத்தடுத்து துப்பாக்கி சூடுகள் சார்ந்தும் வெளிவந்திருக்கின்றது. உண்மையில் கனேமுல்ல சஞ்சீவ என்ற அந்த துப்பாக்கிதாரியை கொலை செய்வதற்கு எப்படி இவரை வந்து அந்த துப்பாக்கிதாரியை எப்படி அணுகினார்கள் என்ற திருப்பங்களோடு பல விடயங்கள் வெளிவந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவருக்கு இந்த துப்பாக்கியை கொண்டு சென்ற செவ்வந்தி சமூக வலைதளத்தில் எங்கே போய் பார்த்தாலும் இப்ப செவ்வந்தியினுடைய புகைப்படம் என்பது கொஞ்சம் பேசு பொருளாக இருக்கிறது. நாங்க ஸ்ரீலங்காவில் இந்த துப்பாக்கிதாரி எப்படி எங்களுடைய ஸ்ரீலங்கா பெண்கள் கொஞ்சம் தூக்கி வைத்து சமூக வலைத்தளத்தில் பார்க்குகின்றார்களோ அந்த விடயம் வந்து நாடாளுமன்றத்திலும் கூட பேசு பொருளாக இருந்தது. இப்படியெல்லாம் செய்வது எந்த விதத்துல சரி என்று சொல்லி, அதே போன்றுதான் இப்ப செவ்வந்தியினுடைய புகைப்படத்தை பார்க்கின்ற பொழுது எங்களுடைய ஆடவர்களும் இப்படியான ஒரு பிள்ளை என்ன அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட விமர்சனங்களை உண்டு பண்ணுவதையும் நாங்கள் சமூக வலைத்தளத்துல பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது சார்ந்து நிறைய விடயங்கள் இப்பொழுது சமூக ஆய்வாளர்களால் இல்லாட்டி அரசியல் பிரமுகர்களாக எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில கனேமுல்ல சஞ்சீவை கொன்ற அந்த துப்பாக்கிதாரியை முகப்புத்தகத்தினூடாக தொடர்பு கொண்டு செயல், அதாவது வந்து கொலை செய்ய தூண்டியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். இது சார்ந்து தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு இன்றைய தினம் வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போது அவர் இந்த விடயத்தை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குற்றவாளிகள் அந்த நபரை முன்னாள் இராணுவ வீரர் என்று அடையாளம் கண்ட பிறகு உனக்கு வேலை இல்லையா, சிறிய வேலை ஒன்று செய்வோமா என்று கேட்டு முகப்புத்தகத்தினூடாக அவருக்கு குறுஞ்செய்தி அனுப்பி அந்த கொலை செய்வதற்கு தூண்டியுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் தாண்டி இந்த காவல்துறையினர் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் பாதுகாப்பில் இருந்த சந்தேக நபர்கள் அண்மைய நாட்களில் கொல்லப்பட்ட சம்பவங்கள் சட்டத்தின் ஆட்சிக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது சார்ந்து ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய சட்டத்தரணிகள் சங்கமானது தங்களுடைய உயிருக்கு என்ன அச்சுறுத்தலாக இருக்கிறது, எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லையா என்ற மிகப்பெரிய கேள்வி. கடந்த 19ஆம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றதை அடுத்து வவுனியா நீதிமன்ற வளாகத்துக்கு முன்னால பதாதை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. சட்டத்தரணிகளுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லையா, அச்சுறுத்தலா, இவ்வாறான நிலையில பல பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதனை அடுத்து இப்பொழுது இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள், கொழும்புல புதுக்கடை நீதிமன்றத்தில் நடந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம், அதே போன்று கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவம், இந்த சம்பவங்கள் வந்து சர்வதேச அளவில் உலகளவில் பேசப்படுகின்ற பொழுது ஸ்ரீலங்காவினுடைய சுற்றுலாத்துறைக்கு பாரிய ஒரு வீழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த சுற்றுலாத்துறையை பாதிப்புக்கு உள்ளாக்குமா இல்லையா என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு இருக்கின்ற பொழுதுதான் இலங்கையில நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்ற இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் காரணமாக சுற்றுலாத்துறை மீண்டும் வீழ்ச்சியடையும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் எல்லாம் வெளிவந்திருக்கிறது. இந்த விடயத்தை சிறு மற்றும் நடுத்தர சுற்றுலா கைத்தொழிலினரின் கூட்டமைப்பு வந்து தெரிவித்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதில் கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அளவிலான சுற்றுலா தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் சமர சேனகடி சில்வா வந்து இந்த விடயத்தை சொல்லி இருக்கின்றார். உண்மையில் எல்லோருக்கும் தெரியும், கடந்த ஆண்டுகளில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. அதற்கு முதல் சுற்றுலாத்துறையினுடைய வளர்ச்சி எப்படி இருந்தது என்று இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னர் எங்களுடைய சுற்றுலாத்துறையில் ஸ்ரீலங்காவில் எவ்வாறான ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டிருந்தது, அது மெல்ல மெல்லமாக அந்த வீழ்ச்சி கொஞ்சம் வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகின்ற நிலையில மீண்டும் ஒரு துப்பாக்கிச்சூடு. அதனால வந்து சுற்றுலாத்துறை வீழ்ச்சி அடைந்தால் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு தாக்கும் என்பது எல்லோருக்குமே தெரியும். இப்ப இருக்கக்கூடிய ஒரு வருமானம் இல்லாட்டி ஒரு வருவாய் என்று சொன்னால், பொருளாதாரத்துல செல்வாக்கு செலுத்துதுன்னு சொன்னால் அது சுற்றுலாத்துறை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அனுர அரசாங்கத்தில கூட இந்த பாதடி சார்ந்து வாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இன்றைய நாளிலும் அதிக அளவிலான இந்த சுற்றுலாத்துறையை தாங்கள் எவ்வாறு வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம், அதனுடைய வளர்ச்சி சார்ந்து பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையில இப்படியான ஒரு விடயம் சுற்றுலாத்துறையில் ஏற்பட்டால் ஒரு வீழ்ச்சி அபாயம் என்கின்ற ஒரு இடம் பெற்றால் ஸ்ரீலங்காவினுடைய நிலையெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாகும். இதெல்லாம் இருக்கின்ற பொழுது இன்னொரு விடயத்தை நாம் பற்றி பேச வேண்டிய தேவை இருக்கிறது. பாதுகாப்பு மதிப்பாய்வுகளின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. இந்த விடயத்தை காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தான் தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு மறு ஆய்வு செய்யப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷனுடைய அந்த வீட்டு விடயம் சார்ந்து அவர் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு வாடகை செலுத்த வேண்டும், இல்லாட்டி வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். இதில் முக்கியமானது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பெல்லாம் குறைக்கப்பட்டிருந்தது. அனுரவின், அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியில அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்த பிற்பாடு நாட்டில் இந்த விடுதலை புலிகள் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. அவர்களால் தான் பாதுகாப்பு அச்சுறுத்தல், பாதுகாப்பு இல்லை, உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நிறைய விடயங்கள் பேசப்பட்டிருந்தாலும் அதன் பிற்பாடு அந்த அமைப்பையே இல்லாமல் செய்துட்டோம், அது சார்ந்து இல்லாமல் செய்துட்டோம், பேர்ந்தன உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்க போகிறதுன்னு சொல்லி பல இருக்கக்கூடிய பாதுகாப்புகளை குறைத்தார்கள். இதிலும் குறிப்பாக இந்த ஜனாதிபதிகளுடைய முன்னாள் ஜனாதிபதியுடைய பாதுகாப்பை குறைத்திருந்தார்கள். இருந்தாலும் ஜனாதிபதி சார்ந்து முன்னாள் ஜனாதிபதிகள் மனு தாக்கல் செய்திருந்தார். மஹிந்த ராஜபக்ஷ தனக்கு பாதுகாப்பு சார்ந்து அது மீள்பரிசீலனை செய்வதாக சொல்லியிருந்தார்கள். இப்பொழுது இந்த துப்பாக்கி சூடு சம்பவங்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கான அச்சுறுத்தல் இருக்குமோ என்னவோ தெரியல. அது சார்ந்த விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையில அது சார்ந்து ஒரு விடயம் வந்து குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுக்கு IS அமைப்பு மற்றும் விடுதலை புலிகளின் அமைப்பில் இருந்து உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வந்து தெரிவித்திருக்குது. இதேபோல நாட்டில் தற்போது அதிகரித்து வருகின்ற இந்த தொடர் துப்பாக்கி சூடு சம்பவங்களும் மக்கள் மத்தியில் அச்சத்தையும் அது தொடர்பிலான எங்களுடைய இருக்கக்கூடிய எங்களுடைய அரசினோடு மீது அதிருப்தியையும் உண்டு பண்ணி கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும், மீளாய்வு செய்யப்பட வேண்டும், அது சார்ந்தான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அது சார்ந்தும் பேசு பொருளாக இருக்கிறது. உண்மையில் இப்பொழுது நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாட்டில் துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டத்தின் கீழ் பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. சட்டவிரோதமான செயற்பாடுகளை எல்லாம் ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி, அப்படி இருந்தாலும் இவ்வாறான துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள், அதே போன்ற சட்டவிரோத செயற்பாடுகள், போதைப் பொருள் கடத்தல், அவ்வாறான பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இவற்றையெல்லாம் நாங்கள் வந்து ஒரு நல்ல எண்ணத்துல முன்னுக்கு வர வேண்டும், எங்களுடைய சமூகத்தில் இதெல்லாத்தையும் இல்லாமல் செய்ய வேண்டும் என்று சொல்லி, இதிலும் குறிப்பாக மீண்டும் மீண்டும் துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெறுமோ என்ற மிகப்பெரிய அச்சத்தை வந்து உண்டு பண்ணி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதுக்கான விசாரணைகள் வெகு விரைவில் சட்டத்தின் முன் முழு குற்றவாளிகளை நிறுத்தப்பட வேண்டும். இதில் முக்கியமாக இந்த செவ்வந்தி சார்ந்தான விசாரணைகள், அவரை வந்து சட்டத்துக்கு காட்டி கொடுப்பவர்களுக்கான சன்மானங்கள் வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகுது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.